விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து கால் பண்ணியிருக்கிறாரு. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு விவசாயத்துக்காக ஒரு பண்ணைக்குட்டை போடணும், போர் தண்ணியை வந்து சேமிச்சு வைக்கணும், தண்ணி பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து தஞ்சாவூருக்கு ஜம்போ தார்பாலின்ல பண்ணை குட்டை வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்ப எப்படி இருக்குது, இதனுடைய விலை நில நிலவரங்கள் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம அண்ணங்கிட்டயே கேட்போம். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தண்ணி நான் வந்து தண்ணி போரில் வந்து தண்ணி குறைஞ்சதுனால தண்ணியை எப்படி ஈக்குவல் பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பண்ணை குட்டை வெட்டி அதில் தண்ணி சேர்க்கலான்னு பார்த்தோம். ஆனால் தண்ணி சேர்த்தா எல்லா தண்ணியும் கீழே உறிஞ்சிருச்சு. அப்போ தான் யூடியூப்பில் இதுமாரி வந்து ஜம்போ ச கம்பெனி சம்மந்தம் பார்க்குறப்ப நான் ஆன்லைனில் வந்து புக் பண்ணேன். ஆன்லைனில் புக் பண்ணி வந்து அட்வான்ஸ் மட்டும்தான் கொடுத்தேன். பாக்கியெல்லாம் வந்து தான் வாங்கிட்டாங்க. இப்போ பண்ணைக்குட்டை வச்சு மற்ற நான் கம்பெனி ரெண்டு மூணு கம்பெனி விசாரிக்கிறப்ப பாய் மட்டும் தார்பாய் தான் அனுப்புவோம், நீங்கள் தான் போட்டு விடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கம்பெனி வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து தங்கி இடத்தெல்லாம் பார்த்து தார்பாலின்னு அவங்க செலவுலேயே இறக்கி பார்சல் செலவெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ தார்பாய் போட்டு கொடுத்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம் உள்ளவங்களுக்கு வந்து இதை மாதிரி வந்து தண்ணி இல்லை அப்படின்னு காரணம் சொல்லாமல் இதை மாதிரி ஒரு குட்டையை வெட்டி தண்ணியை சேர்த்து இதே மாதிரி நல்ல கம்பெனியில் வந்து நீங்கள் மாரி தார்பாய் போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது. விவசாயிகள் யாரும் தார்பாய் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஜம்போவில் வாங்கி பயனடையலாம். சந்தேகமே இல்லாமல் நான் உறுதியாக சொல்லுவேன். விவசாயிகள் அனைத்து பொதுமக்களும் எல்லாரும் விவசாயத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும்.
இதுல இருக்கிற தார்பாய்க்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம், ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருக்குறோம். இதை வந்து பண்ணை குட்டை மட்டும் இல்லாம இதை நீங்க மீன் குட்டையாவும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இதுல எல்லா வகையான மீனுமே வளர்த்திக்கலாம். நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் எல்லா பக்கமுமே நாங்க சப்ளை பண்றோம். இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒரு விவசாயிக்கும் மீன் வளர்த்துறவங்களுக்கும் கண்டிப்பா இது உதவியா இருக்கும். நம்மளுடைய ஜம்போ தார்பாய்க்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து சப்சிடியும் கொடுக்குறாங்க. அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அது விவசாயத்துக்கா இருந்தாலும் சரி, மீன் வளர்த்துறதுக்கா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஜம்போ தார்பாய்க்கு வந்து கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குறாங்க. அதை நீங்க கண்டிப்பா பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் தார்பாய் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.